Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சிக்கன் குழம்பு ரொம்ப எளிமையாக அதே சமயம் டேஸ்ட்டாக ரிச்சாக இருக்கணும். இப்போ சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் ரிச்சாக இருக்கணும். அந்த மாதிரி எப்படி சிக்கன் குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தோசை, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சிக்கன் குழம்பு செய்யணுன்னா அது சில முறையை ஃபாலோ பண்ணி நம்ம செய்கிறப்ப தான் கரெக்டாக வரும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து நல்லா எலும்பு சதையோடு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாக்கில் கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிறதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாகிடும். குழம்புல அந்த நார் நாராக வராது. சிக்கன் எடுத்து நம்ம வாயில் கடிக்கிறப்போ நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு செய்கிறது. இதை ஊற வைக்கலாம். இப்போது இந்த மாதிரி தடவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு தேங்காய் மசாலா இதுக்கு அரைக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு. இதை போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதுக்கு ஒரு மூணு தக்காளி இப்போ தனியாக இதையும் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அதே அளவுக்கு எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டையுமே அரைச்சி தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு ரெண்டு டீஸ்பூன், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சதை நம்ம ஒரு கப்பு இருக்குது, அதை இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது பெரிய சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்துலேயும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் விழுது நல்லா வதங்கிடணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்குல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கோழி குழம்பு பல பேர் பல விதமாக வைப்பாங்க, நானுமே வைப்பேன். இந்த இந்த மாதிரி நீங்கள் கோழி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் நம்ம ஊற ஊற வச்சுருக்கோம் உப்பு போட்டு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வாக்கில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் இந்த வெங்காயத்தில் உள்ள பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகும். நல்லா இந்த மாதிரி அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வதங்கிடணும். இப்போ நம்ம தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு மூணு பெரிய தக்காளியாக எடுத்து தான் நான் அரைச்சேன். நல்லா பியூராக அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இந்த விழுதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. யாராவது விருந்தாடி வராங்கன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் அசத்தலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் விழுது, கசகசா முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அரைச்ச அந்த தேங்காய் விழுதை நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. முதல்ல நம்ம இந்த செய்கிற இந்த ப்ரிப்ரேஷன் தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா ரிச்னஸை கொடுக்கும். அதனால தான் நான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ தேங்காய் விழுதையும் போட்டு ஒரு பெரட்டி பெரட்டிட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து நான் முழுசாக சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மசாலாத்தூளெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். வதங்கி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும், அப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகமாக சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இந்த தொக்கு மாதிரி இந்த நம்ம எல்லாத்துக்கும் தொக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வரணும். பாருங்கள், சட்டியில் ஒட்டவே இல்லை. நான் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றலை. அந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எந்த அளவுக்கு ட்ரையாக வர வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கிறேன். அந்த சட்டிலே ஒட்டலை பாருங்கள், பிறண்டு வருது பாருங்கள் கரண்டியில். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் சேர்க்கணும். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம மசாலாவை நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் போட்டு வதக்கி செய்கிறப்போ குழம்பு நல்லா கண்டிப்பாக அந்த ஹோட்டல்ல எல்லாம் வைக்கிற அந்த குழம்பு டேஸ்ட்டில் நல்லா ரிச்சாக இருக்கும். சமயக்காரங்கெல்லாம் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும் சிக்கன் குழம்பு. இப்போ நல்லா சிக்கனை போட்டு நல்லா பிரட்டி விட்டுங்க அந்த மசாலாவோடைய. தண்ணியெல்லாம் இந்த ஸ்டேஜில் எதுவும் ஊற்ற வேண்டாம். முதல்ல அந்த சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும், அதுலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நான் தண்ணியெல்லாம் ஒட்ட வடிச்சிட்டு தான் அந்த சிக்கனை சேர்த்தேன். அதனால் பெருசாக ஒன்றும் தண்ணியெல்லாம் விடலை. இப்போ நல்லா அந்த சிக்கன் அந்த மசாலாவோட நல்லா பிரட்டி பிரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் அந்த சிக்கனில் ஏறி நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நம்ம அந்த மிக்சி கழுவுன அந்த தண்ணி ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணி அவ்வளோதான் விட்ருக்கோம். ரெண்டு கப்பு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும். நான் இதுக்கு இதில் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து சிக்கன் குழம்பு செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு அந்த சிக்கனோட வெந்து அதை எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நமக்கு க்ரீமியாக தெரியும். நம்ம வந்து எடுத்து ஒரு கரண்டி போட்டோம்னாலும் கரெக்டாக சொல்லுவாங்க, இந்த குழம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு உருளைக்கிழங்க நாலாக அரிஞ்சு போட்டிருக்கேன். நல்லா பெரிய பெரிய துண்டாக தோலோடு சேர்த்துருக்கேன். தோலை அப்படி உரிச்சிட்டு நம்ம சாப்பிட்றப்போ சிக்கன் குழம்புல அந்த உருளைக்கிழங்க தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம கொதிக்க விடணும். இதை வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் அந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் வெடித்து வெந்து வரும். நான் அதனால தான் தோலோடு போட்டேன். தோலோடு போட்டால் தான் கரைஞ்சி போகாது, எடுத்து சாப்பிட்லாம். நம்ம குழந்தைங்களுக்கு தனியாக சாதத்தில் வச்சு பிசைஞ்சு ஊட்டி விடலாம்.
இப்போ சிக்கனு நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னுமே குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாக்கில் கொதிச்சிருக்கு. இன்னொரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிச்சதுன்னா குழம்பு நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக கிடைக்கும் நமக்கு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு, ஆனால் கரைஞ்சி போகலை. குழம்பு இப்போ நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இறக்கணும். இந்த மாதிரி கறி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் தோசை இட்லிக்கெல்லாம் வச்சிங்கன்னா மிச்சமே இருக்காது, உங்களுக்கு குழம்பு இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த சிக்கன் குழம்பை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் டெய்லி ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்கேன். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த சிக்கன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.